அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்ஆவுடைய தொழுகைக்காக வேண்டி இரண்டு பாங்கு சொல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் எங்களுடைய சமூகத்தில் சில பள்ளி வாயல்களில் ஜும்ஆவுடைய தினத்திலே ஜும்ஆவுடைய தொழுகைக்காக வேண்டி இரண்டு பாங்குகள் சொல்வதை எங்களால் பார்க்க முடியும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் இது இருந்திருக்கிறதா என்பதை நாங்கள் முதலில் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அடிப்படை, எங்களுடைய வழிகாட்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே. அவர்கள் எதை மார்க்கமாக செய்தார்களோ அதுதான் அன்றும் மார்க்கம், இன்றும் மார்க்கம், என்றும் மார்க்கம் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய அடிப்படை குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்க வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வரக்கூடிய செய்தியை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலும் அபூபக்கர், உமர் ஆகியோரின் காலத்திலும் ஜும்ஆ நாளில் முதல் பாங்கு இமாம் சொற்பொழிவு மேடை மீது அமர்ந்ததும் சொல்லப்படும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் அபூபக்கர், உமர் ஆகியோர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோருடைய காலத்திலும் இமாம் சொற்பொழிவு மேடைக்கு ஏறினால், மிம்பரில் ஏறினால் மாத்திரம்தான் முதலாவது பாங்கு சொல்லப்படும். அப்படி என்று சொன்னால் ஒரு பாங்கு தான் இருந்திருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மதீனாவில் மக்கள் தொகை அதிகரித்த போது, அப்படி என்று சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே மதீனாவிலே அதிகமான மக்கள் ம- மக்களின் தொகை கூடுகிறது. அப்பொழுதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சௌரா என்று சொல்லப்படுகின்ற கடை வீதிக்கு கடை வீதிகளுக்கு சென்று, அதாவது சந்தை பக்கம் சென்று அங்கே பாங்கு இகாமத் அல்லாத ஒரு அறிவிப்பை அறிவிப்பார்கள். அதாவது சாயிப் இப்னு யசீத் என்ற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை பொறுத்தவரையில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் ஒரு அறிவிப்பு விடப்படும். அதாவது ஜும்மாவுடைய உரைக்கு முன்னால், ஜும்மாவுடைய நாளுக்கு முன்னாலே, இன்றைய இன்றைய தினம் ஜும்மாவுடைய தினம், நீங்கள் அதற்காக தயாராகுங்கள் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு அறிவிப்பு விடப்படும் என்று வரக்கூடிய செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் எட்நூத்தி அறுபத்தி ஓராவது செய்தியாக பார்க்கலாம். எனவே இந்த ஒரு செய்தி போதும். நபி அவருடைய காலத்தில் நடக்கவில்லை. அபூபக்கர், உஸ்மா, உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவருடைய காலத்திலும் ஜும்மாவுக்கு இரண்டு பாங்குகள் இருக்கவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பள்ளியில் அல்ல, சந்தை தெருவுக்கு சென்று, அதாவது தொழுகையை பற்றி, ஜும்மாவை பற்றி ஒரு அறிவிப்பு கொடுக்கப்படும். அந்த இடத்தில் பாங்கென்றோ இக்காமத்தென்றோ வரவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை வைத்துக் கொண்டுதான் சிலர் மூன்றாவது ஒரு இரண்டாவது பாங்கு, அதாவது இரண்டு பாங்குகள் ஜும்மாவுக்கு இருக்கிறது என்ற ஒரு கருத்தை சொல்கிறார்கள். எனவே இந்த வந்திருக்கின்ற செய்தியை நாங்கள் தெளிவாக நேரடியாக பார்த்தாலே அதுவே எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது, இரண்டாவது ஒரு பாங்கு கிடையாது. நபி அவர்கள் உமர், அலி ரலியல்லாஹு, உமர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலங்களிலெல்லாம் எந்த இரண்டு பாங்கள் நடைமுறையில் இருக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் அது மார்க்கம் கிடையாது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் வரக்கூடிய செய்தியும் அது இவர்களுடைய வாதத்துக்கும் புறம்பான ஒரு முறையில் தான். அதாவது பள்ளியில் பாங்கு சொல்லவில்லை என்பதையும் சந்தையில் சொன்னது பாங்கும் அல்ல என்பதும் தெளிவாக விளங்குகிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.